மீனா சமையல் ரூமில் இருக்காங்க. சுருதி வந்து பார்க்குறாங்க. என்ன மீனா புதுசாக ஏதாவது டிஷ் வந்து நீங்கள் ட்ரை பண்ணுறீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு மீனா சொல்கிறாங்க. அங்கே பாருங்கள் பிளாக் அப்பளமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஐயோ ஆமாம் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணுறாங்க. நான் கொஞ்சம் அப்பளத்தை கருக விட்டுட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு. சரி என்ன மீனா என்னாச்சு உங்களுக்கு, ஒரு மாதிரி இருக்கீங்க, டிஃப்ரெண்ட்டாக இருக்கீங்க. கோயிலுக்கு போயிட்டு வந்ததுலேருந்து தான் நீங்கள் எப்படி இருக்கீங்க, அதுவும் தண்ணி எடுக்க போனதுலேருந்து டோட்டலாக நீங்கள் ஃபுல்லாகவே சேஞ்சாக இருக்குது, ஏதாவது ப்ராப்ளமா, பேய் ஏதாவது பார்த்தீங்களா என்ன, பயந்துட்டீங்களா என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு மீனா, ஏய் மீனா எவ்வளோ நேரடி சமைச்சிட்ருப்ப அப்படின்னு சொல்லிட்டு விஜயா கத்துறாங்க. எதுக்கு நீ கத்திட்டு இருக்க, உனக்கு சாப்பாடு வேணும்னா நீயே போய் சமைச்சு சாப்பிடு போ அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை சொல்கிறாரு. எதுக்காக நீ அவளை போட்டு மிரட்டிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு பாட்டியும் திட்டுறாங்க. இல்லை இல்லை அதுக்காக இல்லை, எனக்கு வயிறு பசிக்குதுல்ல, சீக்கிரமாக சாப்பிட்ணும், அப்போதான் அரைச்சி சாப்பிட்ணும் அப்படின்னு சொல்லிட்டு விஜயா சொல்லிட்டு இருக்காங்க. மீனா வந்து எல்லாமே சமையல்லாம் பண்ணிகிட்டே இருக்காங்க. அதுக்குள்ளே அப்படியே ரோகிணி வராங்க. மீனாவை பார்க்குறாங்க. மீனா பார்த்தோன்னே ஐயோ இவளுக்கு எல்லாமே தெரிஞ்சிடுச்சு, இவ காலெல்லாம் போய் விழுற மாதிரி ஆயிடுச்சே, எப்போ வேணா யார்கிட்ட வேணா இவ சொல்லிடுவா, கொஞ்சம் ஜாக்கிரதையா மீனாவை நம்ம கண்காணிச்சிட்டே இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரோகிணி மனசுக்குள்ளேயே நினச்சிட்டு இருக்காங்க. முத்து பார்க்குறாரு. ரோகிணியோட அம்மாவை பார்த்துட்டு இங்கேதான் இருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. ஆமாம் நாங்கள் கோயிலுக்கு வந்தோம் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி நீங்கள் வாங்க வீட்டுக்கு வாங்க அப்படின்னு முத்து கூப்பிடுறாரு. ஐயோ முத்து இல்லை இல்லை நாங்கள் ஈவினிங் வந்துட்டு சென்னைக்கு போகணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஈவினிங் தானே போகிறீங்க, இப்போ வாங்க வந்து எங்கள் பாட்டி வீட்டை பாருங்கள், தீபாவளி எதுவும் வந்திருக்கீங்க, எல்லாரும் சந்தோஷமாக இருக்கலாம், வாங்க ஒரு வாய் சாப்பிட்டாது போங்க வாங்க அப்படின்னு சொல்லிட்டு முத்து கட்டாயப்படுத்தி கூட்டிகிட்டு வீட்டுக்கு வராரு. பார்த்தா ரோகிணியோட அம்மா கிறிஷ் எல்லாருமே உள்ளே வராங்க. அப்படியே ரோகிணி பார்த்து ஷாக் ஆகுறாங்க. ஐயோ முத்துக்கு எல்லாம் தெரிஞ்சிடுச்சா, கூட்டிகிட்டு வந்திருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே சமையல் ரூம் உள்ள போயிட்டு மீனா கிட்ட கேட்குறாங்க, அவருக்கு ஏதாவது தெரிஞ்சிடுச்சா அப்படின்னு சொல்லிட்டு. அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு மீனா சொல்லிட்டு இருக்காங்க. சரி உங்களுக்கு ஏதாவது ஹெல்ப் பண்ணவா, நீங்கள் பண்ண வரைக்கும் போதும் அப்படின்னு சொல்லிட்டு மீனா கோவமாக பேசுகிறாங்க. ரோகிணி அப்படியே வராங்க. வந்த உடனே வா கிரிஷ் வா அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை எல்லாருமே சேர்ந்து பேசுகிறாங்க. எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கோம், இங்கே வந்த கோயிலுக்கு முத்து கூட்டிகிட்டு வந்துட்டாரு அப்படின்னு சொல்கிறாங்க. சரி வாங்க தீபாவளி அதுவும் வந்திருக்கீங்க, எல்லாரும் சேர்ந்து ஒன்றாவே சந்தோஷமாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே சேர்ந்து ஒன்றா சாப்பிட்றாங்க. சாப்பிடும் போது எனக்கு முட்டை வைக்கல அப்படின்னு மனோஜ் சொல்கிறாரு. ஐயோ அவர் சாப்பாட்டுக்குள்ளே முட்டையை மறைச்சி வச்சிருக்காரு அப்படின்னு கிருஷ்ண சொல்கிறாரு. அந்த முட்டையை அப்படியே மனோஜ் எடுக்கிறாரு. எடுத்து நான் சும்மா விளையாட்டுக்காக பண்ணேன் அப்படின்னு சொல்கிறாரு. டேய் இன்னொரு முட்டை வேணா கேட்டு வாங்கி சாப்பிட்றா, ஏன்டா இப்படி போய் பேசுகிற அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி சொல்கிறாங்க. இங்கே பாரு நல்லா தெரிஞ்சுக்கோ மனோஜ், சின்ன விஷயமா இருந்தாலும் பொய் சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை சொல்லிட்டு இருக்காரு. அப்பா அவனுக்கு அதான்ப்பா வேலையே, எப்போ பார்த்தாலும் பொய் பேசுவான்ப்பா, அதுவும் குடும்பத்திலேயே பொய் பேசுவான் அப்படின்னு சொல்கிறாரு. அப்படியே ரோகிணி எல்லாத்தையும் கேட்டுட்டு இருக்காங்க அமைதியாக. சரிங்க நாங்கள் சாப்பிட்டோம் எல்லாமே முடிச்சிட்டோம் போயிட்டு வரோம் அப்படின்னு சொல்லிட்டு கிருஷ்ணா அவங்க பாட்டி ரெண்டு பேருமே கிளம்புறாங்க. அப்படியே ரோகிணி பார்க்குறாங்க. பார்த்துட்டோன்னே சரி போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போகிறாங்க. இருங்க இருங்க நானே வந்து உங்களை வண்டி ஏற்றி விடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு முத்து கூட்டிகிட்டு போய் அவங்கள ட்ராப் பண்ணுறாரு. அப்படியே ரோகிணி ஒரு மாதிரி டென்ஷனாகவே இருக்காங்க.
மனோஜ் கேட்குறாரு, ஆமாம் எனக்கு ஒரு டவுட்டு, கோயிலில் அந்த சாமியார் எதுக்கு எனக்கு பழம் கொடுத்தாரு? எனக்கு ஒன்றுமே புரியல. ஆனால் என்னை ஒரு மாதிரி பரிதாபமாக பார்த்தாரு, பார்க்கவே ஒரு மாதிரி இருந்தது. என்ன காரணமாக இருக்கும்? ஒரு வேளை நான் ரெண்டாவது பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறேன் அதனால் கொடுத்தாரா? எதுவுமே தெரியலையே அப்படின்னு மனோஜ் அப்படியே புலம்பிட்டுருக்காரு. டேய் விடுடா, அவன் ஏதோ பைத்தியக்காரன் போல இருக்குது, அதெல்லாம் பெருசாக எடுத்து பேசிகிட்டு இருக்க. ஆமாம் அவனை ஏதாவது வந்து பிடிச்சி கொடுக்கலாம்ல, அவன் எதுக்கு சுற்றிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு விஜயா கேட்குறாங்க. இங்கே பாரு விஜயா, நல்லா தெரிஞ்சுக்கோ, அவனால் இந்த ஊர் மக்களுக்கு எந்த பாதிப்பும் இல்லை, அவன் பாட்டும் அவன் வேலையை பார்ப்பான், அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி சொல்கிறாங்க. அதுக்காக இப்படியா பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு.